அனைவருக்கும் வணக்கம். இப்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதான் வந்து மஞ்சளாறு அணை. அதாவது நம்ம வந்து கொடைக்கானலுக்கு போகும்பொழுது டம்டம் பாறை எலிவால் அருவி அப்படின்னு சொல்லி ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். அதுக்கு இன்னொரு பேர் வந்து தலையாறு அருவி அப்படின்னு சொல்லி பேர். இந்த தலையாறு அருவி வந்து தமிழ்நாட்டிலே வந்து மிக உயரமான அருவி. அது வந்து அந்த தலையாறு அருவியிலேருந்து வரக்கூடிய தண்ணி தான் இங்கே அந்த மஞ்சளாறு அணைக்கு வருது. அப்புறம் வந்து இந்த கொடைக்கானல் மலை மேலே போகும்பொழுது அந்த ஒரு இடத்துல வந்து மஞ்சளாறு அணையின் எழில்மிகு தோற்றம்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்கும். அங்கேருந்தும் இந்த மஞ்சளாறு அணையை வந்து நம்ம பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த எதிர்த்தாப்புல தெரியுது இப்போ பார்த்தீங்களா, இந்த மலை, ஆ இந்த மலை மேலே தான் வந்து அந்த கொடைக்கானலுக்கு போகக்கூடிய வாகனங்கள் வந்து போகும். இங்கே தான் அந்த வியூ பாயிண்ட் இருக்குது. இப்போ வீடியோவில் வந்து தெரியாது, ஆனால் நாங்கள் வெறும் கண்ணால் வந்து நிறையா வாகனங்கள் போகிறத வந்து பார்த்தோம். உன்னிப்பாக பார்த்தோம்னா தெரியும், நிறையா வாகனங்கள் வந்து இந்த மலை மேலே ஏறி போகிறத நாங்கள் பார்த்தோம். இந்த மலை மேலே தான் அந்த கொடைக்கானலுக்கு போகக்கூடிய பாதை இருக்குது. அப்புறம் வந்து இந்த ம மஞ்சளாறு அணை தண்ணீர் வந்து எங்கே போகுது அப்படின்னா, சில பாசன கண்மாய்களை நிரப்பி விட்டு கடைசியில் வந்து வைகை ஆற்றோடு போய் கலந்துரும் இந்த மஞ்சளாறு. நன்றி, வணக்கம்.